தேர்தல் பத்திர விவரங்களை வழங்க அவகாசம் வேண்டும் என எஸ்பிஐ தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர விவரங்களை நாளைக்குள் தேர்தல் ஆணையத்திடம் வழங்க உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபரிடம் கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். எஸ்பிஐ தரப்பிடம் உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விகள் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு கொண்டு வந்த இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டி வந்தன. இதையடுத்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரிகைகள் மூலமாக நிதியை பெறுவது என்ற திட்டத்தை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஏடிஆர் மற்றும் காமன் கேஸ் உள்ளிட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உச்சநீதிமன்றத்தில் தனித்தனியாக 4 மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பில் அரசை கணக்கு கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. தகவல்களை வெளிப்படையாக தெரிவிக்காத தேர்தல் பத்திரங்கள் சட்டத்தை மீறும் வகையில் உள்ளன. தேர்தல் பத்திரத்தை அறிமுகம் செய்ய மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம் மற்றும் வருமான வரி சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களையும் ரத்து செய்தது. மேலும் தேர்தல் பத்திரங்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என கூறி பத்திரங்கள் செல்லாது என தீர்ப்பளித்திருந்தது. மேலும் இந்த பத்திரங்கள் விவரங்களை கடந்த மார்ச் 6ஆம் தேதிக்குள் நன்கொடை தொடர்பான விவரங்கள் அனைத்தையும் தேர்தல் ஆணையத்திடம் எஸ்பிஐ வங்கி கொடுக்க வேண்டும். அந்த எஸ்பிஐ வங்கி கொடுத்த அந்த விவரங்கள் அனைத்தையுமே வருகின்ற மார்ச் 31ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்தின் இணைய பக்கத்தில் வெளியிட வேண்டும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்திருந்தனர். இந்த உச்ச நீதிமன்ற வழங்கிய அந்த தீர்ப்பின் அடிப்படையிலான காலக்கெடு முடிந்த பின்னரும் கூட எஸ்பிஐ வங்கி உரிய ஆவணங்களை தாக்கல் செய்யாமல் இருந்தது. மேலும் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வரும் ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் கேட்டு ஒரு மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுவின் மீதான விசாரணை தான் இன்று நடந்திருக்கிறது. அதாவது அந்த எஸ்பிஐ வங்கி கால அவகாசம் கேட்டு தாக்கல் செய்திருந்த மனு இன்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வுக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல் மற்றும் பிரசாந்த் பூஷன், சதன் பராசத் ஆகியோர் ஆஜராகின்றனர். எதிர்த்தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே ஆகியோரும் ஆஜராகின்றனர். காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கின் விசாரணையானது தொடங்கிய நிலையில் எஸ்பிஐ தரப்பிலிருந்து அதாவது இந்த பத்திரங்கள் குறித்தான தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் அவை ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை சேகரிப்பதில் சற்று பிரச்சனைகள் இருக்கிறது என ஒரு வாதத்தை முன்வைத்தனர். இதனை தொடர்ந்துதான் எஸ்பிஐ நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை எழுப்பினார்கள். அதாவது தேர்தல் பத்திரங்களை வெளியிடுவது தொடர்பான மிக எளிமையான ஒரு உத்தரவைத்தான் எஸ்பிஐ வங்கிக்கு கொடுத்திருந்தோம். அதை பின்பற்றுவதற்கு கால அவகாசம் கோருவது என்பது எந்த வகையில் நாங்கள் ஏற்றுக்கொள்வது? நாடு முழுவதும் பல வங்கி கிளைகளில் தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டாலும் அதன் அனைத்து விவரங்களுமே மும்பையில் உள்ள எஸ்பிஐயின் மத்திய வங்கிக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த தகவல்களை கொடுப்பதில் எஸ்பிஐ வங்கிக்கு என்ன சிரமம் இருக்க போகிறது? அதே போல அரசியல் கட்சிகள் பெற்ற தேர்தல் பத்திர நன்கொடை விவரங்கள் மிக சுலபமாக சேகரிக்கக்கூடியதுதான். அதை வெளியிட எஸ்பிஐ ஏன் கால அவகாசம் கேட்கிறது என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பினர். அதே போல தேர்தல் பத்திர விவகாரத்தில் உத்தரவு பிறப்பித்து கிட்டத்தட்ட 15ஆம் தேதியிலிருந்து அவர்கள் இன்று வரை உத்தரவு பிறப்பித்து 26 நாட்கள் ஆகிறது. இந்த 26 நாட்களாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? எஸ்பிஐ அதாவது உங்களால் செய்ய முடியாத வேலையை ஏதும் நாங்கள் கொடுக்கவில்லை. ஏற்கனவே நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையைத்தான் நாங்கள் வழங்கி இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த வேலையை செய்து முடிக்க தற்போது கால அவகாசம் கேட்பது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் தேர்தல் பத்திரங்களை வெளியிட கால அவகாசம் கோரிய அந்த எஸ்பிஐ வங்கி கோரியிருந்த அந்த மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கின்றது உச்சநீதிமன்றம்.
தேர்தல் ஆணையம் வரும் 15ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தேர்தல் பத்திர தகவல்களை தொகுத்து வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதன் பின்னணி என்ன ஜாஃபர்?
நான் முன்பே குறிப்பிட்டது போல கடந்த 15ஆம் தேதி உச்சநீதிமன்றம் அளித்திருந்த தீர்ப்பில் கடந்த மார்ச் 6ஆம் தேதி இந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்தான அனைத்து விவரங்களையும் எஸ்பிஐ வங்கியானது தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அந்த தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தையுமே வரும் 31ஆம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்தின் இணைய பக்கத்தில் வெளியிட வேண்டும் எனதான் நீதிபதிகள் தீர்ப்பளித்திருந்தனர். இந்த நிலையில்தான் இந்த கால அவகாசம் கேட்டு எஸ்பிஐ வங்கி தாக்கல் செய்திருந்த மனு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணை முடிவில் அந்த கால அவகாச மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்ட உச்ச நீதிமன்றம் நாளை மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும். அப்படி வெளியிடும் அந்த விவரங்களை மார்ச் 15ஆம் தேதிக்குள் அதனை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தனது இணைய பக்கத்தில் வெளியிட வேண்டும் என உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதே போல தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடும் உத்தரவை செயல்படுத்த தவறினால், அதாவது எஸ்பிஐ வங்கி மீண்டும் இதை செயல்படுத்த தவறினால் எஸ்பிஐ அதிகாரிகள் மீது அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. அந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் இந்த கால அவகாசம் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்த போதே, அதாவது எஸ்பிஐ வங்கி மனு தாக்கல் செய்திருந்தது, அந்த கால அவகாசம் கேட்டு அன்றே வந்து எஸ்பிஐ வங்கி மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க வேண்டும் என ஏடிஆர் என்ற ஒரு தன்னார்வலர் அமைப்பு வந்து தன்னார்வலர் அமைப்பும் மற்றும் சிபிஎம் சார்பிலும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது நாளை மாலைக்குள் எஸ்பிஐ வங்கி முழு விவரங்களையும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்க வேண்டும். அதே போல தேர்தல் ஆணையம் 15ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது தேர்தல் தலைமை ஆணையர் வந்துட்டு தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட 3 பேர் இருக்கக்கூடிய அந்த தலைமை தேர்தல் ஆணையர்களில் தற்போது ஒருவர் மட்டுமே இருக்கிறார். ஏற்கனவே இது குறித்து ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கும் பொழுது அந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எப்படி கையாள்வது என்பது ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய நிலையில் இந்த உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை அல்லது இந்த உத்தரவை தேர்தல் ஆணையம் எப்படி கையாளப் போவது என்பது ஒரு எதிர்பார்ப்பான கேள்வியாக இருக்கிறது. இருப்பினும் இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது மத்திய அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அதே போல எதிர்க்கட்சிகளும் தங்களது தேர்தல் பிரச்சாரங்களுக்கான ஒரு விவகாரமாக இதை கையில் எடுத்திருக்கிறது. சினேகா.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.